குழந்தை பருவத்திலிருந்தே நடிச்சிட்டு வரவர் தான் ஆக்டர் மகேந்திரன். இவர் சிறு வயதிலிருந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. நாட்டாமை படத்துல இவர் நடிப்புனால இவருக்குன்னு தனி ஒரு இடத்த பிடிச்சிருந்தாரு. இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல தளபதி விஜய், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி நடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெளிவந்த படம் தான் மாஸ்டர். இந்த படத்துல விஜய் சேதுபதியோட சிறு வயது கதாபாத்திரத்துல பவானின்ற கேரக்டர்ல நடிச்சிருந்தாரு. இந்த படத்து மூலியமா இவர் ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பை பெற்றிருந்தாரு. இவர் தமிழ்ல ஏராளமான திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. அருண் ராஜா காமராஜா இயக்கத்துல நடிகர் ஜெய் மகேந்திரன் நடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வெளிவந்த படம் தான் லேபிள். இந்த படம் டைரக்டா ஓடிடியில வெளிவந்தது. இந்த படத்துல மகேந்திரன் கெட்ட வார்த்தை பேசி நடிக்கிற மாதிரி கதைக்களம் அமைஞ்சிருக்கும். இந்த படத்தினால நடிகர் மகேந்திரன் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளானாரு. இந்த நிலையில சமீபத்துல விஜய் டிவில ஒன் ஆஃப் the best ஷோவா இருக்கக்கூடிய நீயா நானால கலந்துக்கிட்டாரு. இதுல பேசின மகேந்திரன் தான் லேபிள் படத்துல அதிகமா கெட்ட வார்த்தை பேசினதுனால விமர்சனங்களுக்கு உள்ளான, அதனால எனக்கு ரொம்ப மன உளைச்சலாச்சு. அதுக்கப்புறம் நான் ஆறு மாசங்களா நான் பாக்குற அம்மா வயசுல இருக்கவங்க கிட்ட கெட்ட வார்த்தை பேசுனது தவறான்னு கேட்டதுக்கு தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேரு கோவம் வந்தா கெட்ட வார்த்தை பேசுவாங்கன்னு கூறியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. அந்த நிகழ்ச்சியில ஆப்போசிட்ல இருந்த ஒருத்தர் நீங்க கெட்ட வார்த்தை பேசுறத நியாயப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பேசிய மகேந்திரன் சென்னையில உள்ள ஒரு இடத்தை குறிப்பிட்டு அங்க எல்லாம் சகஜமாவே கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்க, அது ஒரு எமோஷன்னு தவறான எடுத்துக்காட்டா பேசியிருக்காரு மகேந்திரன். இந்த வீடியோ சோசியல் மீடியால வெளியான நிலையில அவர் கெட்ட வார்த்தை பேசுறத நியாயப்படுத்துறதோடு அவர் எப்படி அந்த இடத்துல இருக்கவங்க கெட்ட வார்த்தை தான் பேசுவாங்கன்னு எப்படி பேசலாம் இவருன்னு திட்டிட்டு வராங்க. அதே நிலையில இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல வடசென்னை திரைப்படத்துல அதிகமான கெட்ட வார்த்தை இடம்பெற்று இருக்கும். அவரை கேளுங்க, மகேந்திரனுக்கு ஒரு நியாயம் வெற்றிமாறனுக்கு ஒரு நியாயமான்னு கேள்வி எழுப்பிக்கிட்டு வராங்க சோசியல் மீடியால. சிலர் சோசியல் மீடியால யார் பேசினாலும் கெட்ட வார்த்தை கெட்ட வார்த்தை தான் சொல்லிட்டு வராங்க.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy fox சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.